இருக்கின்ற காலை தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாறு புகழ் சாவல்காரன் குழுவினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டி அரசு சுப்பராயப்பட்டி வடமலை அவர்களது காலை. அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் ஓகே டைம் ஸ்டார்ட் now. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை புதுக்கோட்டை மாவட்டம் கல்லம்பட்டி வடமாடு புகழ் கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டி வடமலை அவர்களது காலை. அந்த காலை எப்படி பிடித்திய தீர்வோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள் நீண்ட நாள் இடைவேளைக்கு பிறகு சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒண்டியார் கல்லல் நகர் VMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார்கள். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தேடிடும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக 1001, கலிங்கிப்பட்டி SRM brothers Vadivasal புகழ் செவரக்காலின் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி VM Marudhu செவலை ஜல்லிக்கட்டு பேரவை சார்பாக 501. இந்த மாட்டிற்கு
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக
நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி SVK புகழ் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக SRTJ transport உரிமையாளர் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அனைத்து மாட்டிற்கும் மாடுபிடி வீரர்களுக்கும் கேடயம் வழங்கி சிறப்பிப்பவர் கல்லம்பட்டி சின்னையா குமார் அவர்கள் சார்பாக அனைத்து புகைப்பட கலைஞர்கள் சார்பாகவும் கேடயம் வழங்கி சிறப்பிக்க காத்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
ஏக்கச்சக்கமான சிறப்பு பரிசுகள் வந்து குவிந்த வண்ணம் உள்ளன. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் பரிசு தொகையை பெறுவதற்கு சிறப்பு மிக்க திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரம்.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பினை வெளியப்படுத்தி சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்கள், புதல்வர் KK Muthumari அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு நேற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அதிமுக ஒன்றிய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களை, மகன் KK Muthumari அவர்களை வருக வருக. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களம் இறக்கப்பட்டு சரியாக 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். அப்ப எந்த அவசரம் இல்ல, நிதானமா விளையாடுங்க.
இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சிக்கு அழைப்பு ஏற்று வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக நகரப்பட்டி எம்சிஆர் பிரதர்ஸ் எம்சி பிரதர்ஸ் சார்பாக 1 2 501 சிறப்பு பரிசு, 1 2 501 சிறப்பு பரிசு. இந்த மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியில் அழைப்பு வருகை சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொன்னமராவதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆற்றல் மிகு ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய புதல்வர் கே கே முத்துமாரி அவர்களை வருக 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 என இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கப்படுகிறார்கள். அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடு பரிசு சிறப்பிக்கப்படுகின்றது. கொன்னப்பட்டி காசி கண்ணப்பன் அவர்களுடைய முதல்வர் கே கே முத்துமாரி அவர்களுக்கு விழா கமிட்டியாளர்கள் சார்பாக பொன்னாடு போட்டி சிறப்பிக்கப்படுகிறது. நேரங்கள் நெருங்கி அப்புறம் வாழை வேணாலும் சவட்டிக்கலாம், வெண்டி சுண்டி இழுக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் நகரை சேர்ந்த வாழ் கல்லல் நகரை சேர்ந்த VMK நண்பர் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். ஓட்டினா இல்லையா ஓட்டி எங்க பாத்துருவான் அனல் பிறக்க பொழுது பிறக்க. அப்ப நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்லை. அப்ப VMK நண்பர்கள் நிதானமா விளையாடுங்க, எந்த அவசரமும் இல்லை. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் நடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டி வடமலை அவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் நகர் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காலையும் நல்ல காலை, வீரர்கள் நல்ல வீரர்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காலையும் நல்ல மாடு, டீமும் நல்ல டீம். எங்க பார்த்துருவோம்? சோற கைதில் உற்சாகப்படுத்துங்க, கை தட்டுங்க, சீட்டி எறியுங்க, வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க, உற்சாகப்படுத்துங்க. நீங்கள் எல்லாம் அவரோடு எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்ற புதுக்கோட்டை மாவட்டம் இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலிங்கம் ஸ்ரீ ஐயனார் துணையோடு திருச்சி கே கே செல்வகுமார் அவர்கள் காலை அந்த காலை எழுதுவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு சோனையன் துணையோடு திருமுக்காணிப்பட்டி SVC இணைந்த செல்வ நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு உடனடியாக மைதானத்தில் வருமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக கல்லம்பட்டி கோபிராஜா சார்பாக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் கலிங்கம் ஐயனார் துணையோடு புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் ஸ்ரீ கலிங்கம் ஐயனார் துணையோடு திருச்சி மாவட்டம் கே கே செல்வகுமார் அவர்களது காலை அந்த காலை எழுப்புவதற்காக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகாமையில் உள்ள கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோனையின் துணையோடு SCB இணைந்து செல்வ நண்பர்களும் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். இதனைத் தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சியிலே கல்லம்பட்டி தொழில் அதிபர் கோபிராஜா சார்பாக நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. மாடின் உரிமையாளர்களே, மாடுபிடி வீரர்களே, காலை களமழித்துடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவேற்றது. காலை களமழித்துடப்பட்டு சரியாக 10 நிமிடங்கள் நிறைவடைந்தது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார். 10 நிமிடங்கள் நிறைவடைந்தாலும் தனக்கு தானே நிமிடன ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை சுப்பராயப்பட்டி வடமுறை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றது.
சீட்டி எறியுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரகோசை வீரர்களின் ஊக்க மருந்து. ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசினை எட்டி பறித்திட ஒரு காலுக்கு பெருமை சேர்த்திடவா, 9 வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். இன்றைய வீரர் நாளைய வரலாறு.
அப்ப எந்திரிங்க எந்திரிங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களின் காலை உற்சாகப்படுத்துங்கள்.
நிதானமா பாருங்க. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசை பெறுவதற்கு காலையா காலையர்களா? தம்பி நிதானமா விளையாடு, ஒன்னும் அவசரம் இல்ல. வீரர்களுக்கு அன்பான வீடுகள், நிதானமா விளையாடு. நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? சிவகங்கை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே, சிவகங்கை மாவட்டம் என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற கல்லல் VMK நண்பர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கிறார். இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளைக்கு காளை உரிமையாளர் ஊட்டிய ஊக்கமா, இல்லை இந்த காளையினை கட்டாய பிடிப்போம் என்கின்ற 9 வீரர்கள் இயக்கமா, ஊக்கமா இல்லை இயக்கமா என பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? திருச்சி மாவட்டம் சுப்பராயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? திருச்சி மாவட்டம் அருகாமையில் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியத்திற்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? இதனை தொடர்ந்து அடுத்த சுற்று நிகழ்ச்சிகளை களம் காண்பதற்காக புதுக்கோட்டை மாவட்டம் வடவாளம் சி கலியுகம் ஐயா ஐயனார் துணையோடு திருச்சி KK Selvakumar அவர்களது காலை, அந்த காலை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் கல்வாசக நாடு திருமுக்காணிப்பட்டி சோழையன் துணையோடு SVG இணைந்த செல்வங்கள் நண்பர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக் கொள்கின்றார். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகளை பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி என்ன பார்த்துக்கோ. கை தட்டுங்க, சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்க. இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக நகரப்பட்டி MCR brother சார்பாக, GR brother சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக சுப்பராயப்பட்டி ஒத்தக்கடை நல்லாண்டவர் டிரான்ஸ்போர்ட் உரிமையாளர் முருகேசன் சார்பாக 1001. நகரப்பட்டி RM அருவி சவலை காலையினுடைய உரிமையாளர் சார்பாக 501. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி சிவலிங்கம் டாடா மகேஷ் நினைவாக SRTJ transport உரிமையாளர் சார் 501. கலிங்கிப்பட்டி SRM brothers வாடிவாசல் புகழ் சிவலிக்காயன் சார்பாக 501.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக கல்லம்பட்டி SPK புகழ் சார்பாக 1 அல்ல 2 அல்ல 501.
விழா கமிட்டியாளர்கள் சார்பாக 1 இல்ல 2 5000. கடைசி 5 நிமிடம். வீரர்களே, தங்களுக்கான ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 5 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். அப்ப நெத்தியிலேயோ சட்டத்திலே அடிக்கக்கூடாது. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசுகள் பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, திருச்சி மாவட்டம் அருகாபுரி ஒன்றியம் சுப்பு ராயப்பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டம் கல்லல் ஒன்றியம் கல்லல் VMK நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? போட்டினா இல்லையா போட்டி? எங்க பாத்துருங்க? சோறா விசிறிச்சு கை தட்டுங்க பாப்பா. கை தட்டுங்கள், சீட்டி எறியுங்கள். வீரர்களும் காலை உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். கடைசி 4 நிமிடம், கடைசி 4 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கிக் கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா, திருச்சி மாவட்டமா சிவகங்கை மாவட்டமா? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா, துடிப்பு மிக்க வீரர்களா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசினை பெறுவதற்கு சிறப்பு மிக்க காளைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? போட்டினா இல்லையா போட்டி? அனல் பறக்க புழுதி பறக்க ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு பலபரக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை கல்லம்பட்டி சாவல்காரன் அணியினுடைய செல்ல பிள்ளை திருச்சி மாவட்டம். கடைசி 3 நிமிடம், கடைசி 3 நிமிடம். வெல்வது யார், வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். கை தட்டுங்கள், சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள், உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலும் பெறுவதற்கு.
திருச்சி மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா, சிவகங்கை மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பல்வேறு மாவட்டங்களில் பல்வேறு வடமாடு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சென்ற இடமெல்லாம் திருச்சி மாவட்டத்திற்கு தனி சிறப்பை பெற்ற திருச்சி மாவட்டம் சுப்புராயப்பட்டி வடமலை அவர்களது காலை ராஜ கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்றன. அந்த காரணி எப்படி புரிந்து கடைசி 2 நிமிடம். வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசு பெறுவதற்கு காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, போட்டினா இல்லையா போட்டி? காளையா காளையர்களா, காளையா காளையர்களா, காளையா காளையர்களா? வீரர்கள் வெற்றி பெற்ற மாறிட்டு கல்லல்VMKநண்பர்கள் வீரர்கள் நீண்ட நாள் இடைவெளிக்கு பிறகு.